வணக்கம். நீங்கள் இணைந்திருப்பது ஜெப்னா ஃபெஸ்டின் காலை நேர தலைப்புச் செய்திகளோடு.
மக்களின் எதிர்ப்பை மீறி மன்னாரில் காற்றாலை கோபுரம் அமைப்பு இன்று முடங்குகிறது. மன்னார் மாவட்டம் மன்னாரில் காற்றாலை கோபுரங்கள் அமைப்பதற்கு ஒத்துழைப்பு தாருங்கள், அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் வேண்டுகோள். தொடர்ந்தும் தமிழ் மக்களை ஏமாற்றும் அனுர அரசாங்கம் கொந்தளிக்கும் தமிழ் எம்பிக்கள். அவசரமாக மஹிந்தவின் வீட்டுக்கு சென்ற ரணில் நீண்ட நேரம் உரையாடியதாக தெரிவிப்பு. ஆடை வாங்க பணம் தரவில்லை, மட்டக்களப்பில் மனவிரக்தியில் 13 வயது சிறுமி தவறான முடிவெடுத்து உயிரிழப்பு. பூநகரியில் 4 பேருடன் பயணித்த மோட்டார் சைக்கிள் மின்கம்பத்துடன் மோதி விபத்து. சம்பவத்தில் சிறுமி உயிரிழப்பு. கண்டியில் 70 லட்சம் ரூபாய் பெறுமதியான காரை திருடி அதில் மோட்டார் சைக்கிளை வாங்கி காதலியுடன் சுற்றுலா சென்ற நபர் கைது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடல் பரப்பில் மீண்டும் 12 இந்திய மீனவர்கள் கைது. மஹிந்தவின் காலத்தில் வடக்கு கிழக்கில் சுதந்திரமாக செயல்பட்டோம், இன்று நம்மால் அவ்வாறு செயல்பட முடியவில்லை, மட்டக்களப்பு தேரர் வேதனை. யாழ்ப்பாணத்தில் டெங்கு பெருகுவதற்கு ஏதுவான சூழலை ஏற்படுத்திய 10 பேருக்கு நீதிமன்றால் தண்டப்பணம் விதிப்பு. நாட்டில் லஞ்சம் பெறுவதில் போலீசிடங்களே முதலிடம், அமைச்சர் அதிரடி அறிவிப்பு. ஐஸ் போதைப் பொருள் வழக்கில் கைது செய்யப்பட்ட மஹிந்தவின் முன்னாள் பிரதேச சபை உறுப்பினரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி. மன்னாரில் மக்களின் எதிர்ப்பை மீறி காற்றாலை அமைக்கும் திட்டத்திற்கு எதிர்ப்பு தெரிவித்து இன்று மன்னார் மாவட்டம் முழுவதும் கதவடைப்பு மேற்கொள்வதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது.
போராட்ட களத்திலிருந்து 57வது நாள் இன்று இரவு வேளையில் உங்களோடு நான் பேசுகிறேன். நாளைய நாளில் எங்களுடைய மக்களுடைய குரலாக நாளைய முழு முடக்கம் அமைய போன்றது. ஆகவே எங்களுடைய இந்த மண்ணை நேசிக்கிற, இலங்கையை நேசிக்கிற மக்கள் எல்லோரும் நாளைய நாளில் இந்த இடத்தில் ஒன்று கூடி மக்களின் குரலாக அது ஒலிக்க செய்ய வேண்டும் என்று மிகவும் தாழ்மையோடு கேட்டுக்கொள்கிறேன்.
மன்னார் காற்றாலை மூலம் சூழலுக்கு எந்த தீங்கும் ஏற்படாது. ஆகவே காற்றாலை அமைப்பதற்கு மக்கள் தமது ஒத்துழைப்பை வழங்குங்கள் என கடல் தொழில் நீரியல் துறை அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர் தெரிவித்துள்ளார்.
அவர்களுக்கான அடிக்கட்டுமான வேலைகள் முடிக்கப்பட்டிருக்கின்றன. அதற்கு பல்லாயிர கோடிக்கணக்கான ரூபாய் செலவழிக்கப்பட்டிருக்கின்றது. அது மாத்திரமல்ல, அவைகளை இன்றைக்கு நிர்மாணிப்பு பணிகள் மாத்திரமே மிச்சம் இருக்கின்றது. அப்போ அந்த பணிகளை செய்து முடிப்பதற்கான சந்தர்ப்பத்தை கொடுங்கள் என்று நாங்கள் மக்களிடம் கேட்கின்றோம்.
கடந்த அரசாங்கங்கள் தமிழ் மக்களை ஏமாற்றியது போல அனுர அரசாங்கமும் மக்களை ஏமாற்றுகின்றது. இவ்வாறு பாராளுமன்ற உறுப்பினர் சிவஞானம் ஸ்ரீதரன், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஆகியோர் தெரிவித்துள்ளனர். யாழ்ப்பாணம் செம்மணியில் இடம்பெற்று வரும் சுழற்சி முறை உண்ணாவிரத போராட்டத்தில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போதே அவர்கள் இவ்வாறு தெரிவித்துள்ளனர்.
ஆனால் அந்த விடயம் தொடர்பில் இன்னும் ஒரு கனதியான நடவடிக்கையை, பெருமதியான நடவடிக்கையை ஐக்கிய நாடுகள் மனித உரிமைகள் ஆணையாளர் எடுக்க வேண்டும். இதனை இதிலிருந்து இன்னொரு கட்டத்துக்கு நகர்த்த வேண்டும். இலங்கையை ரோம் சட்டத்துக்குள் உள்வாங்க வேண்டும். அதற்கான அழுத்தத்தை இலங்கைக்கு சர்வதேச நாடுகள் பிரயோகிக்க வேண்டும். தொடர்ந்தும் எங்கள் மக்களுடைய பாதிப்புகள், அவர்களுடைய எண்ணங்களை வெளிப்படுத்தும் வகையில் எங்களுடைய ஆதரவும் அதுக்கான போராட்டத்துக்கான முழுமையான செயல்பாடுகளும் அவர்களோடு இணைந்திருக்கும்.
நீதியை கைவிட்டு அதுக்கு பதிலாக வந்து நஷ்டஈடுகளை கொடுத்து சமாளிக்கிற ஒரு வேலையை மட்டும்தான் செய்கிறார்கள். ஆகவே எங்களுடைய பாதிக்கப்பட்ட மக்கள் இந்த போராட்டங்களை அரசாங்கம் அவ்வகையான மிக தவறான போலியான ஒரு நிகழ்ச்சிகளை சர்வதேச மட்டத்துக்கு காட்டுகின்ற பொழுது இந்த போராட்டங்களை அந்த நேரத்தில் வந்து நடத்தி அரசாங்கம் தங்களை இதுக்கு முதல் இருந்த அரசாங்கங்களை போன்று தொடர்ந்து ஏமாற்றுகின்றதென்ற செய்தியை வெளிக்காட்டுவதும் தங்களுக்கு நீதி பெற்றுக் கொடுப்பதற்கும் தங்களுடைய பிள்ளைகள் தங்களுடைய உறவினர்கள் காணாமலாக்கப்பட்ட திட்டமிட்டு காணாமலாக்கப்பட்டவர்கள் தொடர்பாக வழக்குகள் தாக்கல் செய்யப்பட்டு அந்த குற்றவாளிகள் தண்டிக்கப்பட வேணும் என்ற கோரிக்கைகள் முன்வைப்பதும் அதுவும் ஒரு சர்வதேச விசாரணை ஊடாக மட்டும்தான் அதுக்கு வழி இருக்கின்ற கருத்துக்களை வலியுறுத்துவது அத்தியாவசியமானது. அந்த வகையில் தான் நாங்கள் இந்த பாதிக்கப்பட்ட மக்களுடைய முயற்சிகளுக்கு எங்களுடைய பூர்ண ஆதரவை வழங்குகின்றோம்.
கண்டியில் சுமார் 70 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள காரொன்றை திருடி அதனை அடகு வைத்து பெற்ற பணத்தில் மோட்டார் சைக்கிள் வாங்கி தனது காதலியுடன் சுற்றுலா சென்ற இளைஞர் ஒருவர் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளார். மாத்தளை மாதிப்புர பிரதேசத்தை சேர்ந்த 32 வயதுடைய நபரே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். சேனநாயக்க வீதியில் அமைந்துள்ள வாகன விற்பனையகம் ஒன்றுக்குள் நுழைந்த சந்தேக நபர் அங்கிருந்த டொயோட்டா நோவா ரக கார் ஒன்றையும் அதற்கான ஆவணங்களையும் திருடி சென்றுள்ளார். திருடப்பட்ட அந்த வாகனத்தை மாத்தளை பல்லேபுல பகுதியில் உள்ள அடகு மையத்தில் 15 லட்சம் ரூபாவுக்கு அடகு வைத்து அந்த பணத்தில் நவீன ரக மோட்டார் சைக்கிள் ஒன்றை வாங்கியுள்ளார் என விசாரணைகளில் இருந்து தெரிய வருகின்றது. யாழ்ப்பாணம் நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடற்தொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் 12 இந்திய கடற்தொழிலாளர்கள் கைது செய்யப்பட்டுள்ளனர். புதுச்சேரியை சேர்ந்த 12 கடற்தொழிலாளர்கள் ஒரு படகில் நெடுந்தீவு கடற்பரப்பினுள் அத்துமீறி நுழைந்து கடல் தொழிலில் ஈடுபட்டுள்ளனர். இந்த நிலையில் அவர்களை இலங்கை கடற்படையினர் கைது செய்ததுடன் அவர்களின் படகினையும் கைப்பற்றியுள்ளனர். ராஜபக்சேகளின் ஆட்சி காலத்தில் வடக்கு கிழக்கில் முழு சுதந்திரத்துடன் செயற்பட்டோம். ஆனால் தற்போதைய ஆட்சியில் அவ்வாறு செயல்பட முடியாது. Mahinda Rajapaksa, கோட்டாபய ராஜபக்ஷவின் ஆட்சி காலத்தில் எமக்கு எவரிடமும் அடிபணிய வேண்டிய நிலை ஏற்பட்டிருக்கவில்லை. வடக்கு கிழக்கில் முதுகெலும்புடன் செயற்பட்டு பௌத்த சாசனத்தை பாதுகாத்தோம். இவ்வாறு மட்டக்களப்பு ஸ்ரீ மங்களராமிய விகாரையின் விகாராதிபதி அம்பிட்டிய சுமரத்ன தேரர் தெரிவித்துள்ளார். ஐக்கிய தேசிய கட்சியின் தலைவரும் முன்னாள் ஜனாதிபதியுமான ரணில் விக்ரமசிங்க நேற்று தங்காலையில் உள்ள கால்டன் இல்லத்தில் முன்னாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்ஷவை சந்தித்துள்ளார். இரண்டு முன்னாள் ஜனாதிபதிகளும் நீண்ட நேரம் சுமூகமான உரையாடலில் ஈடுபட்டதாக கூறப்படுகின்றது. முன்னாள் அமைச்சர்களான சாகல ரட்நாயக்க மற்றும் ரமேஷ் பத்திரன ஆகியோரும் இந்த சந்திப்பில் கலந்து கொண்டதாக தெரிவிக்கப்படுகின்றது. யாழ்ப்பாணத்தில் டெங்கு நுளம்பு பரவும் வகையில் சூழலை பேணியவர்களுக்கு அபராதம் விதிக்கப்பட்டுள்ளது. வல்வெட்டித்துறை நகரசபை ஆளுகைக்குட்பட்ட தொண்டமனார் பகுதியில் டெங்கு நோய் தொடர்பான சுற்றி வளைப்புகள் முன்னெடுக்கப்பட்டன. இதன்போது அந்த பகுதியில் டெங்கு நுளம்பு பரவக்கூடிய சூழலை பேணிய 10 ஆதன உரிமையாளர்களுக்கு எதிராக பருத்தித்துறை நீதவான் நீதிமன்றில் வழக்கு தொடரப்பட்டுள்ளது. குறித்த 10 ஆதன உரிமையாளர்களும் தம் மீதான குற்றச்சாட்டை ஏற்றுக்கொண்டதை அடுத்து அவர்களுக்கு தலா 8,000 ரூபாய் வீதம் நீதிமன்றத்தால் அபராதம் விதிக்கப்பட்டதுடன் எச்சரிக்கையும் விடுக்கப்பட்டுள்ளது. மட்டக்களப்பு கொக்கட்டிச்சோலை பிரதேசத்தில் 13 வயது சிறுமியொருவர் தவறான முடிவெடுத்து உயிரை மாய்த்துள்ளார். கொக்கட்டிச்சோலை குளிமடு காஞ்சிரங்குடாவை சேர்ந்த 13 வயதுடைய சிறுமியை இவ்வாறு உயிரிழந்துள்ளார். குறித்த பிரதேசத்தை சேர்ந்த சிறுமியின் தந்தையார் வெளிநாட்டில் வேலை செய்து வரும் நிலையில் தாயுடன் சிறுமியும் அவரது இரட்டை சகோதரிகளும் வாழ்ந்து வருகின்றனர். தனக்கு ஆடைகள் வாங்கி தர தந்தை பணம் தரவில்லை என கோபமடைந்த சிறுமி மாலை 4:45 மணியளவில் வீட்டில் உயிரை மாய்த்து கொண்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. இலங்கையில் ஏனைய அரசு நிறுவனங்களுடன் ஒப்பிடுகையில் லஞ்சம் பெறும் செயற்பாட்டில் போலீசார் முன்னிலை வகிப்பதாக தெரியவந்துள்ளது. லஞ்சம் அல்லது ஊழல் மோசடிகளை தடுப்பதற்கான விசாரணைகள் ஆணைக்குழுவின் தலைவர் நீலித்தனவெல கொழும்பில் நடைபெற்ற நிகழ்வொன்றில் இத்தகவலை வெளியிட்டுள்ளார். அவரது கருத்தின் பிரகாரம் லஞ்சம் அல்லது ஊழல் என்பவற்றுடன் அதிகளவில் தொடர்புடைய முதல் 10 சேவைகளில் போலீஸ் முதலிடம் வகிக்கின்றது. அரசியல்வாதிகள், சுங்கம், குடிவரவு குடியகல்வு திணைக்களம், பாடசாலைகள், அமைச்சுக்கள் என முக்கிய நிறுவனங்கள் அடுத்தடுத்த இடங்களில் உள்ளன என அமைச்சர் மேலும் தெரிவித்துள்ளார். மித்தீனியாவில் ஐஸ் என்ற போதைப் பொருளை தயாரிக்க பயன்படும் ரசாயனங்கள் கண்டுபிடிக்கப்பட்ட வழக்கில் கைது செய்யப்பட்ட இரண்டாவது சந்தேக நபரும் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன பிரதேச சபை உறுப்பினருமான மனம்பேர் தொடர்பில் முக்கிய அறிவிப்பு ஒன்று வெளியாகியுள்ளது. தற்போது காவலில் உள்ள சம்பத் மனம்பேரி தனது 2 கையடக்க தொலைபேசிகளையும் அழைத்து விட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு விசாரணையில் இந்த விடயம் கண்டறியப்பட்டுள்ளது. அதன்படி அளிக்கப்பட்ட சாதனங்களுடன் இணைக்கப்பட்ட எண்கள் குறித்து மேலும் பகுப்பாய்வு நடைபெற்று வருவதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். அத்துடன் குறித்த சந்தேக நபரை 90 நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்க அனுமதி வழங்கப்பட்டுள்ளது. மோட்டார் சைக்கிளில் பெண் குழந்தை உட்பட 4 பயணித்ததால் கட்டுப்பாட்டை இழந்து மோட்டார் சைக்கிள் மின்விளக்கு கம்பத்துடன் மோதியதில் குறித்த பெண் குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது. குறித்த விபத்து சம்பவம் பூநகரி பகுதியில் இடம்பெற்றுள்ளது. குறித்த விபத்து இடம்பெற்ற பின்னர் காயமடைந்த குறித்த சிறுமியை வைத்தியசாலைக்கு தூக்கி செல்வதற்கு எவரும் முன்வரவில்லை என தெரிவிக்கப்படுகின்றது.
பின்னர் அந்த பகுதியால் வருகை தந்த யாழ்ப்பாணம் போதனா வைத்தியசாலையின் பணிப்பாளர் வைத்தியர் சத்தியமூர்த்தி தனது வாகனத்தில் ஏற்றி கொண்டு பூநகரி வைத்தியசாலையில் அனுமதிக்க முற்பட்ட வேளை குழந்தை உயிரிழந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகின்றது.
இத்துடன் காலை நேர செய்திகள் நிறைவுக்கு வருகின்றது. தொடர்ந்தும் இரவு நேர தலைப்பு செய்திகளுடன் சந்திக்கும் வரை நன்றி.